டியர் ஸ்டூடெண்ட்ஸ், அன்பு மாணவர்களே, Ratna கல்வி நிலையத்தின் சார்பில் உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். ஆங்கிலம் வாசித்தல் பயிற்சி 24வது வீடியோ. இந்த பாடத்தில் இந்த ழ அப்படிங்கிற அந்த வரிசை, ழகர வரிசை, அடுத்தது லகர வரிசை, அடுத்தது அதை அடுத்து உள்ள ர ந அந்த வரிசைகளை நாம் பார்க்க போகிறோம். அந்த எழுத்துக்கள் கொண்ட தமிழ் பெயர்களை எப்படி ஆங்கிலத்தில் எழுதுவது அப்படிங்கிறதையும் பார்க்க போகிறோம். இப்போ இந்த எழுத்துக்கள் உங்களுக்கு தெரியும், சரியா? இதற்கு இந்த ழக்கு என்ன போட்டிருக்கு கீழே? ZHA, சரியா? அந்த இழுன்ற சவுண்டு கொடுக்கக்கூடியது ZH அப்படிங்கிற ரெண்டு ஆங்கில எழுத்துக்கள். அது கூட ஏ சேர்த்தா ழ வருது. அதே மாதிரி தான் மற்றவையெல்லாம் வழக்கம் போல். இந்த முன்னால் எல்லாத்துலேயும் முன்னால் பார்த்தீங்கன்னா ZH இருக்கும். இதை நான் வாசிக்கிறேன். ழ, ழ, ழி, ழீ, ரு, ரு, ரே, ரே, ரை, ரோ, ரோ, ரௌ, இழ். சரியா? இப்போ இந்த எழுத்துக்கள் வார்த்தைகளில் எங்கெங்கே வருது, அது எப்படி வருதுன்னு பார்க்கலாம். அந்த ழ என்ற எழுத்து, ழ, ழா, ழி போன்ற எழுத்துக்கள் மட்டும் என்ன ஸ்பெல்லிங்கை பெறுகிறதுன்றதையும் பார்க்கலாம். இந்த வார்த்தை அழகப்பன். இந்த ழ என்ற எழுத்துக்கு ஆங்கிலத்தில் ZHA வந்திருக்குது. அடுத்தது கயல்விழி. இந்த ழி, சரியா? இந்த எழுத்துக்கு ஆங்கிலத்தில் ZHI வந்திருக்குது. அடுத்தது இளம் வழுதி, சரியா? இங்கே ழு, இந்த ழு என்ற எழுத்துக்கு ஆங்கிலத்தில் ZHU என்ற எழுத்துக்கள் வந்திருக்குது. அடுத்தது புகழ். இந்த இள் என்ற இந்த மெய்யெழுத்துக்கு ஆங்கிலத்தில் ZH வந்திருக்குது. அடுத்தது ல, இந்த லகர வரிசை பார்ப்போம். ல, லா, லி, லி, லு, லு, லே, லே, லை, லோ, லோ, லவ், இல். வழக்கம் போல் இதில் வர்றது பின்னால் வர்றதெல்லாம் வவல் லெட்டர்ஸ், அதாவது உயிரோசையை தரக்கூடிய ஆங்கில எழுத்துக்கள். முன்னால் இருக்கிறது எல் என்ற எழுத்து. இங்கே ZH பயன்படுத்தணும், இங்கே எல் பயன்படுத்துகிறோம். இந்த ல அப்படிங்கிறனால ரெண்டு எல் போடணுமேன்னு நம்ம நினைக்கக்கூடாது. பெரும்பான்மையான வார்த்தைகளுக்கு ஒரு எல் தான் வருது. இந்த லேக்கும் சாதாரண இதுக்கு முன்னாடி பார்த்தோம் இல்லையா ல அப்படின்னு, அந்த லேக்கும் வந்து இந்த எல் என்ற எழுத்து தான் பயன்படுகிறது. இப்பொழுது நம்ம அந்த பெயர்களை பார்ப்போம். பெயர் அடுத்த பக்கத்தில் இருக்குது.
இங்கே பாருங்க, வள்ளி. இந்த வள்ளியில் வந்து இந்த இள்ளு, அதுக்கு ஒரு எல் பயன்படுகிறது. அடுத்த லீக்கு ஒரு எல்லும் ஒரு ஐயும் பயன்படுகிறது. அதனால் இதுக்கு ஒரு எல் தான் வந்திருக்கு. சரியா? ரெண்டு எல் அப்படின்னு நினச்சிடாதீங்க. இது இந்த இல்லுக்காக இங்கே வந்திருக்கு. அடுத்தது காளீஸ்வரி. சரி, அந்த பேரை பார்த்துருப்பீங்க. இதில் வந்து இந்த லீ லீ என்ற எழுத்துக்கு எல்லும் ரெண்டு ஈயும் வந்திருக்கு. அடுத்தது மேட்டுப்பாளையம். இந்த லேக்கு என்ன வந்திருக்குது? இந்த லேக்கு எல்ஏ. சரியா? அடுத்தது இந்த ரகர வரிசை. சரியா? இது கொஞ்சம் இது வல்லின ர நல்லா அழுத்தமாக உச்சரிப்பாங்க தமிழில். ஆங்கிலத்தில் எப்பயுமே அந்த ஆர் என்ற எழுத்து மென்மை தான் உச்சரிக்கப்படுகிறது. சரியா? தமிழில் இருக்கிற அந்த ரெண்டு ரேக்கும் ரெண்டு ரகரங் இருக்கு இல்லையா? அதாவது அந்த இடையினராக்கும் வல்லினராக்கும் இல்லாத அளவுக்கு மிக மிக மென்மையாக அதை உச்சரிப்பாங்க இந்த ர. சரியா? அப்போ சரி, நான் இதை வாசிச்சுட்டு வரேன். தமிழ் உச்சரிப்பையே நான் வாசிக்கிறேன். ர, ரா, ரி, ரி, ரு, ரு, ரே, ரே, ரை, ரோ, ரோ, ரௌ, ர். சரியா? அடுத்தது இது வார்த்தைகள் எப்படி வருதுன்னு பார்க்கலாம். தமிழ் வார்த்தை வெற்றி. இந்த வெற்றி அப்படிங்கிறதுக்கு இந்த இர் இருக்கு இல்லையா, அதுக்கு பதிலாக டீயும் ஆரும் சேர்ந்து வந்திருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா ஏற்கனவே கொடுத்துருப்பேன். இந்த இற்று அப்படின்ற அந்த மெய்யெழுத்துக்கு டிஆர் வரலாம் அல்லது ஆரும் வரலாம். பெரும்பாலும் இந்த டி சேர்ந்தாதான் அந்த இற்று அப்படின்ற ஒரு அந்த உச்சரிப்பு வருது. வெற்றி அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அதனால இந்த மாதிரி டிஆர் போடுறோம். அடுத்தது இதில் பார்த்தோன்னா இளமாறன், இந்த ரா ரா வந்து ஆர்ஏ தான். சரியா? அடுத்தது இதை பார்த்துட்டு அப்புறம் இந்த வார்த்தைகளுக்கு வருவோம். ஏன்னா இந்த நகர வரிசைக்குரிய வார்த்தைகள் இங்கே ந, நா, நி, நீ, நு, நூ, நே, நே, நை, நோ, நோ, now, இன். சரியா? இதில் எல்லாத்துலேயுமே முதலாவது என் வந்திருக்குது. அதற்கு பிறகு உயிரெழுத்துக்கள், அதாவது வவல் லெட்டர்ஸ் வந்திருக்குது. இங்கே பாருங்கள் என்னென்ன வார்த்தைகள், இந்த ந உள்ள வார்த்தைகள் ந, நா, நு அதெல்லாம் பார்க்கலாம். கனகா, இந்த ந வந்து என்ஏ வந்திருக்கு. வனிதா, அதில் நீயில் பாருங்கள் என்ஐ. அனு, அந்த நூ பாருங்கள் என்யூ. அடுத்தது ராஜன், கடைசியில் பாருங்கள் புள்ளி எழுத்து இன்னுன்னு வந்திருக்கு. அதுக்கு ஒரே ஒரு என் தான். ஓகேவா? இந்த மாதிரி தான் நம்ம தமிழ் பெயர்களை ஆங்கிலத்தில் நம்ம எழுதுகிறோம். ஓகேவா? இது வந்து உங்களுக்கு பயனுள்ளது தான். ஏன்னா மற்ற ஆங்கில வார்த்தைகளை ஓரளவுக்கு ஊகம் செய்வதற்கு இது பயன்படுகிறது. சில பேர் சந்தேகம் கேட்குறாங்க, இந்த மாதிரி மெத்தடில் வந்து ஆங்கில வார்த்தைகளை நம்ம ஸ்பெல்லிங் சொல்ல முடியலையேன்றாங்க. உதாரணத்துக்கு கார்னா கேஏஆர்னு எழுதுகிறோமே, அந்த மாதிரி கரெக்டாக அப்படின்னுட்டு.
அது வந்து ஆங்கில வார்த்தைகள் அவங்க வெள்ளைக்காரங்க வந்து என்ன மெத்தடில் அவங்க அந்த ஸ்பெல்லிங் போட்டிருக்காங்களோ அதை தான் நம்ம பயன்படுத்தணும். சரியா? இந்த தொகுப்பு வந்து உங்களுக்கு உச்சரிப்பு பயிற்சி. இதில் பல பாடங்கள் அடுத்து வரப்போகிறது. அதையெல்லாம் படிக்கும்போது இது எல்லாமே புரிஞ்சு இதெல்லாம் கவர் பண்ண போகிறோம். இந்த சந்தேகத்துக்கெல்லாம் அப்பொழுது உங்களுக்கு பதில் கிடைக்கும். அது மாத்திரம் இல்லை, இதை அடுத்து நாங்கள் ஸ்பெல்லிங், சரியா, அதாவது ஆங்கிலத்தில் உள்ள எழுத்துக்கள் தப்பு இல்லாமல் எழுதுறதுக்கு அதுக்கான வீடியோக்களும் போட இருக்கிறோம். தொடர்ந்து நீங்கள் இந்த வீடியோக்களை பாருங்கள். இதை பார்த்த உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றி. கடைசி வரைக்கும் பார்த்துருக்கீங்க, அதற்காக நன்றி. இதை ஷேர் செய்தவர்கள், சப்ஸ்கிரைப் செய்தவர்கள், எங்களுக்கு இன்னும் கூட லைக் கொடுத்தவர்கள் அனைவருக்கும் நன்றி. நன்றி, வணக்கம்.